எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாசிலாமணி ராஜேஷ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள், ஆகஸ்ட் ஒன்று. ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஏன் தெரியுங்களா? நம்ம எல்லாம் ஏழு மாதத்தை வீணாக்கி ஒன்றுமே யூஸ் பண்ணாமல், அதில் நம்ம எந்த லாபமும் அடையாமல் பாழாக்கி கொண்டாட வேண்டிய முக்கியமான நாள் ஆகஸ்ட் ஒன்று. நல்லா யோசிச்சு பாருங்க, இத்தனை மா இத்தனை மாதத்தில் எவ்வளோ விஷயங்கள் நடந்து போச்சு. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, தீண்டாமை, ஜாதி வெறி, வரதட்சணை கொடுமை, போலீஸ் அராஜகம், இப்படி எவ்வளவோ போர். எந்தெந்த நாட்டுக்கோ போர் நடந்துச்சு. நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்துச்சு. திடீர்னு பார்த்தா காஷ்மீரில் சுட்டுட்டாங்கன்றாங்க, சிந்தூரில் நம்ம ஆளுங்க போய் இப்போ போட்டு தள்ளிட்டாங்கன்றாங்க. இப்படி எக்கச்சக்கமாக நடந்துட்டு இருந்துச்சு. போர் விமானம் கவுந்து போச்சுன்னாங்க, ஒரு ஏரோப்ளேன் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. இந்த பக்கம் கடலூர் பக்கம் வந்தால் ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ரிதன்யான்னு ஒருத்தவங்க வரதட்சணை கொடுமையினால செத்து போயிட்டாங்க. அஜித் குமாருங்கிறவர் வந்து போலீஸ் அடிச்சே சாவடிச்சிட்டாங்க. இப்போது ரீசெண்டாக வந்து இருபத்தேழாந்தேதி ஜூலை இருபத்தேழு வந்து கவின் ஒருத்தவரை வெட்டி கொன்று போட்டாங்க. உயிருங்கிறது இப்படி ஆகி போயிடுச்சு எல்லாருக்கும். நானும் பல வீடியோக்கள் பண்ணுறேன், அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை தான். ஏன்னா நான் ரொம்ப நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம்லாம் பண்ணுறதுனால ஒரு சொல்ல வர விஷயத்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் இல்லையா மக்களுக்கு. ஏன்னா இது இதுவே அஞ்சு நிமிஷம் வீடியோ, அஞ்சு நிமிஷம் உலகம். இதில் நான் அஞ்சு நிமிஷம் பேசணும்னா அவங்களுக்கு அடுத்த டாபிக் வேணும் இல்லைங்களா? பேச வேண்டிய அவசியமே இல்லை தான். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லணும், ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பேசுவேன். எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, ஜாதி கொடுமை எதுக்கு? மனுஷனே இல்லைன்னா உலகத்துல ஜாதியே இல்லைன்னு சொன்ன நாடு நம்ம நாடு. ஆனா இங்கதான் ஜாதி கொடுமைகள் அதிகம். அதுலயும் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி தெரியுமா? யாரெல்லாம் ஜாதி வேண்டான்னு சொன்னாங்களோ அவங்கள தூக்கி உக்கார வச்சு ஜாதி தலைவர்களாக்கணும். டாக்டர் அம்பேத்கர், பெரியார், காம காமராஜர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இந்த மாதிரி நிறைய பேரை, முக்கியமா சொல்லணும்னா வீரப்பன் அவர்கள், அவரையும் ஜாதி தலைவராக்கிட்டாங்க. யார் யாரெல்லாம் ஜாதி வேண்டாம், இதனால தான் நாடு நாசமா போகுது, அம்ம இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாரையுமே கூட்டு வந்து ஜாதி தலைவராக்கிட்டோம். அதுல ஹைலைட் என்ன தெரியுமா? அம்பேத்கர் ஆக்குனது தான் ஹைலைட். யார் ஜாதி வேண்டான்னு சொன்னாரோ, இந்த ஜாதி கொடுமையினால்தான் நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லி சட்டங்களை உருவாக்குனாரோ, அவரையே கொண்டு வந்து ஜாதி தலைவராக்கிட்டோம். இன்னும் எத்தனை ஆண்டுகள்னு பார்ப்போம். உங்க சாதி தான் உங்களுக்கு முக்கியம்னா ஹாஸ்பிட்டலில் போய் சொல்ல முடியுமா, எனக்கு என் சாதி ரத்தத்தை மட்டும் கொடுன்ட்டு? கை கால் போயிடுச்சுன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றப்ப என் ஜாதிக்காரன் கையை வெட்டி எனக்கு கொடுன்னு சொல்லுவியா?
என்னவோ இந்த பதிவு பண்ணுறது கூட என்ன பல பேர் ஏளனம் சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதி தேவையில்லை, அவ்வளோதான். அப்போ இனி வரும் சமூகமாவது ஜாதி தான் வேணும் அப்படின்னு பிடிச்சிட்டு தொங்குதா? அப்போ எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் செத்துட்டாங்க, இதுக்கப்புறமும் சாகணுமா? இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த காதல், கல்யாணம், ஒரு இடம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அடுத்த ஜென்ரேஷன் உருவாக்க போகிற நம்ம பயந்துட்டு இருக்கோம். யோசிச்சுக்கோங்க, இனியும் இதெல்லாம் தேவையா? கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நன்றி.